வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி கனியானந்தா, கனி டிவி பதினெட்டு பதினெட்டு. நாம் நம் உள்ளே இருக்கின்ற அந்த உன்னதமான பொருளை, பொருள் என்று கூட சொல்ல முடியாது, அந்த உன்னத சக்தியை உணர்வு உணர்வதற்காக பல வழிமுறைகளை சொல்லி வந்து இருக்கிறோம், இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை கேட்பதற்கு தயாராகவே இல்லை. ஏன் என்றால், நீங்கள் பெற்றெடுத்த ஒரு குழந்தை ஏதோ காணாமல் போய் சில ஆண்டுகளிலே எங்கேயோ ஒரு பிச்சை எடுப்பதாக வந்து ஒருவர் சொல்லுகிறார் என்றால் நீங்கள் ஓடோடி பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் அங்கேயே மரம் போல நின்றால், எந்த உணர்ச்சியும் இல்லை என்றால் நீங்கள் மனிதனாக இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் ஆகிவிடுகிறீர்கள். அதே போலத்தான் உங்கள் உள்ளே இருக்கின்ற அந்த சக்தியை எப்படி நீங்கள் அறிவது என்று நாம் கூறினால் அதை கேட்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. இதை வந்து ஒரு மட்டமாக நினைக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். மட்டமாக நினைத்தால் நீங்கள் மக மட்டமானவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை நான் இப்படி சொல்லுவதனுடைய காரணமே, என்னை போன்ற மனிதர்கள் இப்படி தரம் தாழ்ந்து உங்களை எப்படியாவது வழி கட்டாயமாக உங்களை அறிய வைக்க வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்து இருக்கிறோம். ஆனால் முயற்சி பலன் அளிக்கவில்லை. இருந்தாலும் நான் பின்வாங்கப் போவதில்லை. என்னுடைய கருத்துக்களை நான் பதிவிட்டு கொண்டே இருப்பேன். நம்முடைய தமிழ்நாட்டில் மகாஞானி அறியப்பட்டவர். அவருடைய சரித்திரத்தெல்லாம் படிக்கிறீங்க, அவருடைய புகழெல்லாம் பேசுகிறீங்க, கொள்றீங்க. ஆனால் அவருடைய வழி நடக்கிறீங்களா? கிடையாது. எல்லா வழியும் ஒத்து போகுமானா ஒத்து போகாது, அவங்கவுங்களுக்கு தனி. ஆனால் அந்த உன்னத பொருள் ஒன்று தான். பல மொழி பல மதங்களில் பல பலவிதமான விளக்கங்களை கொடுத்திருந்தாலும் குறிப்பிடும்படி ஒன்றே ஒன்றை குறித்து இவ்வளவும் சொல்லப்பட்டிருக்கிறதே, அதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், கூர்ந்து பார்க்க. பகுத்தறிவுன்னு சொல்கிறீங்களே, இந்த பகுத்தறிவு இதுதான். சரி, அந்த ஞானி அவர் என்ன சொன்னார்? கடைசியில் தன்னுடைய ஐம்பதாவது வயதிலே சித்தி அடைந்து விட்டார். யார்? நம்முடைய வள்ளல் பெருமான் அவர்கள். அவர்கள் ஒரு ஜாதியை குறிப்பிட்டு அவர்களை வழிபடுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஜாதிக்கு அப்பாற்பட்டவர். அவரே சொல்லியிருக்கிறார், ஜாதி மத பேதம் எதுவும் கிடையாது அப்படி என்று சொல்லியிருக்கிறார். இப்போ அதை பற்றி நம்ம பேச விரும்பலை. அவர் என்ன சொன்னார்? தான் போதித்த கருத்துக்களை யாருமே கேட்கறதில்ல.
மனம் விரும்பினார். உடனே என்ன சொன்னார்? கடையை விரித்து கொள்வார் இல்லை, கடையை சுருட்டுகிறேன் என்று சொன்னார். ஏன்னா கடைன்னாக்கா அந்த காலத்தில் ஏது கரண்ட்டு எது அது எல்லாம் கிடையாது இல்லையா? நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மகன், நூறு ஆண்டு, நூறு நூற்றி இருபது ஆண்டு அப்போல்லாம் வந்து எல்லாம் கிடையாது. சந்தை ஒவ்வொரு வாரத்துலேயும் சந்தை கூடுவாங்க ஒரு குறிப்பிட்ட ஊரில். அங்கே வண்டியில எல்லாம் கட்டிக்கின்னு இவங்க பலசரக்கெல்லாம் கட்டிக்கின்னு அங்கே போவாங்க, வண்டியில் இறக்குவாங்க. பாய் எது ஈசம்பாய் அங்கே விரித்து அவருடைய பொருட்களை எல்லாம் டிஸ்பிளே, அதாவது அதை காட்சிக்காக வைப்பார்கள். எல்லாம் உப்பு மிளகா வெறும் எல்லாம் பையில் வைப்பாங்க, தேவைப்பட்டவங்க வாங்குவாங்க. அதுதான் கடை விரித்தல். ஆளை வந்து வாங்கிறதுக்கு யாருமே இல்லைன்னா கடைசியில் என்ன ஆகுது? அவர் கடை சுட்டுன்னு போகிறாரு இல்லையா? அதே போல் ஒன்று என்ன பகுத்தறிவாதி என்ன சொல்கிறார், கடையில் போய் இது என்ன சொல்கிறாருன்னு அது அது சொல்லி கருத்து சொல்கிறாரு, க உள் அர்த்தத்தோடு சொல்லுகிறார். அதே போல் நான் என் கருத்துக்களை நான் விளக்கமாக உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். அதை நீங்கள் யாரும் கேட்பதாக தெரியவில்லை. கடை சுருட்டுகிறேன் என்றார். அதை போல தான் அவர் மட்டுமில்லை, உண்மையான ஞானம் போதிக்கிறவர்கள் அத்தனை பேரும் மதிக்கப்படுவது இல்லை என்பது எனக்கு மிக நன்றாக தெரியும். நான் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. நீங்கள் நினைக்கிறீர்கள், உங்களுடைய அடியாழத்திலே பதிந்திருக்கின்ற கருத்து என்னவென்றால், ஒரு ஞானி என்பவன் மீசதாடி வைத்திருக்க வேண்டும், ஜடாமுடி விட்டிருக்க வேண்டும், கழுத்திலே மணிமாலை அணிந்திரு காவி உடை அணிந்திருந்தால்தான் அவன் ஞானி. அது ஞானின்னு சொல்ல தெரியாது உங்களுக்கு. ஞானம்னா என்னன்னு தெரியாது. ஒரு கடவுளுக்கு ஒப்பானவர், கடவுளை அறிந்தவர், அதான் தெரியும் உங்களுக்கு. ஞானம்னா தெரியாது. ஒவ்வொரு மனிதனும் ஞானம் அடைய வேண்டும். நீ எந்த உடை அணிந்தால் என்ன, நீ என்ன உணவு சாப்பிட்டால் என்ன, அதற்கெல்லாம் கட்டுப்பாடே கிடையாது ஞானத்திற்கு. ஆனால் உணவு விஷயத்தில் அசைவம் சைவம், அசைவம் சாப்பிடணுக்கு கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அங்கே ஒரு டிராபேக், ஒரு தடை இருக்கிறது. அது தடைன்னு சொல்ல முடியாது, அது ஒரு விதி பயன் இருக்கிறது. விதி பயனு கடவுளுக்கு கூட விதிக்கு கட்டுப்பட்டவர் தான், அவரும் விதிக்கு மீறியவர் அல்ல. அது உண்டாக்கியவர் அவர்தான். இருந்தாலும் அந்த விதி என்ன விதி? மாமிசம் சாப்பிட்டா மற்ற உயிர்களை கொன்று அதனுடைய மா தசை, அதாவது மாமிசத்தை உண்பதால் உங்களுக்கு குற்ற உணர்வு ஏற்படுகிறது. குற்ற உணர்வு இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டால் அதனால் எந்த தடையும் கிடையாது, அதனால் எந்த விமோசனம், அதாவது எந்த பாவ உணர்வும் உங்களுக்கு தொற்றிக்கொள்ளாது. விதியில் அது கிடையாது, தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் அதே நேரத்தில் எந்த உணவும் சாப்பிடு சாப்பிட்றது நல்ல சாப்பாடு தான். உணவுக்கு உடலுக்கு உணவு தேவை. அந்த உடல் வசிக்க வேண்டும் என்றால் உணவு தாராளமான உணவு, தரமான உணவு தேவைப்படுகிறது. அதை இந்த மாம்சம் கொடுக்குதுன்னா சாப்பிடுங்க, ஏன்னா வேணான்னு சொல்லி உங்களோட உடல் நலன் கருதி உண்ணலாம். குற்ற உணர்வு இருக்கக்கூடாது, அங்கே தான் இருக்குது ட்ராபேக், அங்கே தடை இருக்குது. குற்ற உணர்வே கொள்ளக்கூடாது, எதிலையும் குற்ற உணர்வு கொள்ளாத உங்களுடைய மனதை எந்த விதமான நிர்வாணமாக, நிர்வாணம்னா உடனே பகுத்தறிவாதி என்ன சொல்லிடுவார், ஆ எல்லாத்தையும் அவுத்து போட்டு நிற்கட்டுமா? அவுத்து போட்டு நிற்கிறது அது வேறு, வெளி நிர்வாகம். உள் நிர்வாகம் உங்கள் மனதில் எந்த விதமான அப்பு அழுக்கு இல்லாமல், அதாவது அக்கு அப்பு ரெண்டும் ஒன்று தான், இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். நினைப்பு இல்லாமல் உங்களுடைய கவனங்கள் கடந்த கால எதிர்கால, கடந்த கால செயல்களின் தொகுப்பு, எதிர்கால சிந்தனைகள், கற்பனைகள், இதெல்லாம் எதிர்காலத்தில். நிகழ்காலத்தில் இருங்கள். அதான் போதிக்குது. எல்லா மதமும் எல்லா குரு மாருடைய கொள்கையும் இதை நோக்கியே இருக்கிறது. நிகழ்காலத்தில் நீங்கள் தியானம் கூட செய்ய தேவையில்லை தம்பி, தியானம் செய்யாதீங்க. நிகழ்காலத்தில் இருக்க பழகுங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் உங்களுடைய அலர்ட்னஸ், உங்களுடைய விழிப்பு உணர்வு, விழிப்பு, இதெல்லாம் சொன்னாக்கா பெருசாக இன்னும் நினைக்கிறாங்க. இல்லை, நீ தண்ணி குடிக்கிறியா தண்ணி குடி, சாராயம் குடிக்கிறியா சாராயம் குடி. ஆனால் குடிக்கிறேன் என்ற நினைப்பு அடியாழம் வரை உங்கள் மனதிலே உங்களுடைய உடலிலே பதிந்திருக்க வேண்டும். அதுதான் அங்கே முறை. கடைசியில் எல்லா விதமான கெட்ட பழக்கங்கள் உங்களை விட்டு தன்னாலேயே ஓடிவிடும் என்பதில் நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். பரிசித்து பாருங்கள், ஒரு மாதம் கடைபிடியுங்கள். நீங்கள் உங்களுடைய அந்த விழிப்புணர்வை கொண்டு வாருங்கள். இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் போன இதில் என்ன சொன்னேன், கோபம் காமம் எல்லாம் ஆசை ஆசைன்னு வீடியோ அதிகமாக போனால் இதுக்கு இதுக்கே போட மாட்டுறாரு. இன்னும் இல்லை, இந்த இதெல்லாம் கருத்து நாளைக்கு நான் உங்களுக்கு, நாளைக்குன்னா ரெண்டு மூணு நாள் ஆகும். நிறைய இதை பார்த்தீங்கன்னா உடனே டெய்லி நான் போட்டுன்னு தான் இருந்தேன். இப்போ கொஞ்சம் நாள் தள்ளி நான் போடுறேன். இந்த கருத்து எவன் சொல்கிறான் சொல்லு, எல்லாம் ஏமாத்துறான் மொத்தமே. நான் இப்போது எழுதி வச்சுக்கோங்க, இங்கே இருக்கிற இந்த சாமியார் பெயர்கள் அத்தனை பேரும் ஏமாற்று பேர் வழிகளே. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த அம்மா கண்ணு, அம்மா கண்ணு ஆள்மயக்கி அம்மா கண்ணுன்னு சொல்கிறாரு. ஆள்மயக்கி ஒன்று. இன்னொரு பையன் என்னுடைய கருத்தில் வந்துக்கிறான். அவன் அடுத்தது அவன் வீடியோவே வரல. அவருக்கு வந்து பேர் மகாவிஷ்ணு. ரெண்டு நிமிஷத்தில் ஞானி ஆகிறன்றான். எவ்வளோ பெரிய முட்டா ம மகத்துவமான பாதத்தை செய்கிறான். ஞானம்னா என்னன்னே தெரியாது உங்களுக்கு, என்ன நினைக்கிறான். அவனை சாமி சாமின்னு கும்பிட்றாங்க. அவனுக்கு பத்தாயிரம் பயம் அந்த மாதிரி பேசுறதுக்கு. அதாவது ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தான் இது பண்ணுவாராம்.
இதெல்லாம் வீணான, நம்பாதீர்கள். உங்களை ஏமாற்றுகிறார்கள். நீங்கள் ஏமாளிகளாக இருக்க வேண்டாம், உஷாராக இருங்கள். என் பேச்சை கேளுங்க, என்னை நம்ப வேணாம், என்னுடைய பேச்சை கேட்டு பாரு, ஜட்ஜி பண்ணு, அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த வீடியோ இதோட சரி முடித்துக் கொள்கிறேன். இதை நீங்கள் எனக்கு ஆதரவு தரும்படி மீண்டும் மீண்டும் நான் உங்களை விருப்பமாக கேட்டுக்கொள் கொள்கிறேன். இதோடு நன்றி, வணக்கம்.